Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெஸ் வந்து முன்னாடியே கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து ஏதாவது அர்ஜென்ட் வேலை வந்துக்கிட்டே இருக்குது, இதை எடுக்கவே முடியல. அப்படி தான் ஒரு 2-3 கஸ்டமர் இருக்கிறாங்க. அவங்களது எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தாலே சரி இதை முடிச்சுட்டு எடுக்கலாம், இதை முடிச்சுட்டு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கஸ்டமர் வந்து தறியில் நெஞ்சது. அதில் வந்து கொஞ்சம் பிட்டு வரும் இல்லைங்களா, அந்த பிட்டில் தான் வந்து 2 பாவாடை சட்டை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூ கலர் ப்ளஸ் அதோட வந்து அதுக்கு வந்து உள்ளார கொடுத்துருந்தது தான் வந்து இந்த பிங்க் கலரு ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க முந்தானிக்கு வர்றது. இது ஒரு 4 மீட்டர் அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து 2 பேர்த்துக்கும் இந்த இதுலேயே வந்து ஸ்டிச் பண்ணிட முடியுமா அப்படின்னாங்க. இல்லை பத்தாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அதுக்கப்புறம் இந்த பிட்டு கொடுத்தாங்க. இந்த பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா க்ரீனு ப்ளஸ் அதோட வந்து மேலே மெரூனும் கொடுத்துருந்தாங்க. இதுவும் இதுவும் தனியாக கொடுத்துருந்தாங்க. இதுக்கு இந்த மெரூன் குள்ளாரையும் வந்து லைட் க்ரீன் வந்து இருக்குது. இது ரெண்டுமே கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருந்தது. கஸ்டமர் இதுக்கு லைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரேஷன் வேட்டியை வந்து யூஸ் பண்ணிக்க சொல்லி கொடுத்துட்டாங்க. இது போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சரி ஓகே அப்படின்ட்டு நானும் வந்து அதே வந்து போட்டுக்கிட்டேன். இது என்ன மாடல், எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கா ப்ளஸ் அதோட ரேட் டீட்டெயில் தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ ப்ளவுஸ்க்கு சாரி நான் இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாவாடை சட்டைக்கு 250லேருந்து 300 அந்த மாதிரி தான் வந்து வாங்குவேன். 300, 350, 400 அந்த மாதிரி அவங்க கேட்குற டிசைனுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பாவாடை சட்டைக்கு 250 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் அதோட வந்து நெக்குக்கு கொஞ்சம் டிசைனாகவும் பஃப் கை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பஃப் கைக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறது தான். அது ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் சரி, இல்லை வேறு எதுக்காக இருந்தாலும் சுடிதாருக்காக, இல்லை இதுலையே வந்து நம்ம இதில் பாவாடை சட்டைக்கு இந்த மாதிரி வந்து எதில் வச்சு ஸ்டிச் பண்ணாலுமே வந்து 100 ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக வந்து வாங்கிக்கிறது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணுறது இதுதான். இதுக்குள்ளார போட்டு அந்த ஒயிட் கலர் அந்த ரேஷன் வேட்டி லைனிங் தான் கொஞ்சம் டார்க்காக தெரிகிற மாதிரி இருந்தது. நான் கஸ்டமர்கிட்ட சொன்னேன், அவங்க பரவாயில்ல போட்டுடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சும்மா பண்டிகைக்கு தைக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ஹிப் பெல்ட்டுமே வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லா பேத்துக்குமே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது பாவாடை சட்டைக்கு ஹிப் பெல்ட்டோட தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வர க்ரீன் கலர் ஃபுல்லாக வந்து நான் இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த க்ரீனில் இந்த மாதிரி கரை வந்து முந்தாணி வந்தது. அந்த இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து முன்னாடி நெக்குக்கு டிசைனாகவும் பஃப் கைக்கும் நான் வந்து வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு ஹிப் பெல்ட்டும் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இது வந்து கீழே ப்ளூ வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வர மாதிரியும், அது மேலே வந்து அந்த முந்தானியில் வந்து அந்த பார்டரை எடுத்து அது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுக்குமே வந்து வர மாதிரியும், அப்புறம் நெக் டிசைன் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தேன். அப்புறம் ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் லேஸ் வச்சு கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்கர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பெல்ட் டைப்பில் வர மாதிரி நான் வந்து அந்த டசல்ஸ் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதுக்கு மொத்தமாக வாங்கின ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 400 ருபீஸ் வந்து வாங்கினேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா கஸ்டமருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாவாடை சட்டை ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா கம்பல்சரி அது வந்து ஒரு ஹிப் பெல்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்கறது. ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் அந்த மாதிரி தானே இருக்குது, அதுக்காக தான். இந்த ரெண்டு டிசைனும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் இதோட ரேட்டுமே வந்து பரவாயில்லையா இல்லை அதிகமாக அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.